பெரும்பாலும் விவசாயிகள் நூற்புழுக்கள் பிரச்சனையால் பாதிக்கப்படுகிறார்கள். இது கண்ணுக்கு தெரியாமல் மறைந்திருந்து மண்ணுக்கு கீழே பயிர்களின் வேர்களை தாக்கும், பயிர்களின் அஸ்திவாரத்தையே குலைத்துவிடும். சரியான அறிகுறிகள் இல்லாததால் இதன் தாக்கத்தை ஊட்டச்சத்து பற்றாக்குறை அல்லது பூஞ்சை பிரச்சனை என்று எண்ணுகிறோம். நூற்புழு தாக்கத்தால் வேர்கள் சத்தான உணவு மற்றும் தண்ணீரை பெற முடியாது. இது வேர்களில் துளையிட்டு பூஞ்சைக்கு உள்ளே செல்ல வழிவகுக்கும். இதன் தாக்கம் வேர் முதல் தூர்கள் வரை காணப்படும். அதனால் நாம் வேர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். வேர் வலுவாக இருந்தால் பயிர் ஆரோக்கியமாக இருக்கும், விளைச்சலும் அமோகமாக இருக்கும். மறைந்திருக்கும் நூற்புழுக்களிடமிருந்து பயிர்களை பாதுகாக்க பாயர் வழங்குகிறது வேலம் பிரைம், ஒரு புரட்சியான நெமட்டிசைடு. இது உங்கள் பயிரின் வேர் முதல் கனி வரை பாதுகாப்பை தரும். இது நூற்புழுக்களை வேகமாக கட்டுப்படுத்தும், வேர்களை பாதுகாக்கும், பயிர்களை வலுவாக்கும், விளைச்சல் அதிகமாகும், சாகுபடியும் அதிகமாகும். பாயரின் வேலம் பிரைம். நூற்புழுக்கள் மறைந்திருக்கலாம், தோற்கடிக்கப்படாததல்ல. தெளித்தவுடன் நூற்புழுக்கள் வேலம் பிரைமின் தொடர்பில் வந்ததும் புழுக்களின் சக்தி உற்பத்தி திறனை பாதிக்கும். அதனால் அவை சில நிமிடங்களில் செயலற்று அழிந்து போகின்றன. இது முட்டையிலிருந்து லார்வா வருவதையும் தடுக்கிறது. எதிர்காலத்தில் இதன் பெருக்கமும் தடைபட்டு போகின்றன. பயிர்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அஸ்திவாரத்தில் தொடங்கிய இந்த பாதுகாப்பு பயிர்களுக்கு அளிக்கும் ஆரோக்கியமான வேர்கள், வலுவான பயிர்கள் மற்றும் மேம்பட்ட காய்கள். நூற்புழுக்கள் மீது முழுமையான கட்டுப்பாட்டை பெற வேரிலிருந்து தொடங்க வேண்டும். அது வேரை சுற்றி நினைத்தலோ சொட்டு நீர் பாசனமோ. இது மண்ணில் ஆழமாக சென்று பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் முன்பே மறைந்திருக்கும் நூற்புழுக்களை அழித்துவிடும். பயன்படுத்தும் முன் மண்ணை சிறிது ஈரப்படுத்தவும். ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மில்லி வேலம் பிரைமை தேவைக்கு ஏற்றவாறு தண்ணீரில் கலக்கவும். வேரை சுற்றி நினைத்தலில் கலவையை நான்கு புறமும் சமமாக பரப்பவும். அது வேர் பாகத்தில் முழுமையாக பரவும்படி. சொட்டு நீர் முறையில் ட்ரிப்ஸை வேர்களுக்கு நெருக்கமாக வைக்கவும். கலவை சமமாக பரவ. மருந்து போட்ட பிறகு மிதமாக நீர் பாய்ச்சவும். அதனால் வேலம் பிரைம் வேர் பகுதிகளில் நன்றாக பரவும். அதிக பாதுகாப்பும் கிடைக்கும், நீண்ட காலத்திற்கும் நீடிக்கும். பயிர்களின் தொடக்க காலம் வலிமையாக இருப்பதை உறுதி செய்யும். இதனால் கிடைக்கும் ஆரோக்கியமான மற்றும் செழுமையான பயிர்கள். வேலம் பிரைமின் நன்மைகள்: நூற்புழுக்கள் மீது அதிவேக தாக்கத்தை நீண்ட கால தடுப்பையும் அளிக்கிறது.
இது ஆபரேட்டர் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு அதிசயமான பாதுகாப்பை வழங்கும். கம்மியான அளவில் மிகச்சிறந்த செயல்திறனை அளிக்கிறது. இதன் பயனில் உன்னத தனிப்பயன் மற்றும் வசதியை பயிர்களுக்கு அளிக்கிறது. உலகம் முழுவதும் விற்பனைக்கு ஏற்றது. பரவலாக இருக்கும் எம்ஆர்எல் ஐடி கொண்டது. லாபகரமான மற்றும் நீடித்த பயிர் மேலாண்மையை அளிக்கும். பாயரின் வேலம் பிரைமுடன் உங்கள் பயிர் வேர் முதல் காய் வரை பாதுகாப்பாக இருக்கும். வலுவான வேர், ஆரோக்கியமான பயிர்கள் மற்றும் மேம்பட்ட விளைச்சல். நூற்புழுக்களின் கட்டுப்பாடு ஒரு சரியான தீர்வுடன். பாயரின் வேலம் பிரைம். நூற்புழுக்கள் மறைந்திருக்கலாம், வெல்ல முடியாதது அல்ல. கியூஆர் கோட ஸ்கேன் பண்ணுங்க. பாயர் ஃபார்ம் ரைஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கேன் பண்ணா பலன் கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு hello Bayer toll free helpline ஒன்னு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்னு பூஜ்ஜியம் ரெண்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பதுக்கு கால் பண்ணுங்க.